டிஎம்ல வந்து நிறைய அரசியல் விஷயம் அதை பத்திலாம் நிறைய பார்த்துருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உலக அரசியல், அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, அதுல இந்தியாவினுடைய குறிப்பா இந்தியாவினுடைய நிலைமை என்ன, எதை நோக்கி இந்தியா பயணித்துக்கிட்டு இருக்கு, அதனால இந்தியாவுக்கு என்னென்ன லாபங்கள், அதாவது லாபம்னா பண விஷயத்துல லாபம்னு சொல்றதை விட மற்ற பல விஷயத்துல எந்த மாதிரி இந்தியாவுக்கு அனுகூலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் பத்தி ஒன்று ரெண்டு வீடியோல பார்த்தோம். அப்ப பார்க்கும்போது நான் சொல்லியிருந்தேன், இன்னும் இந்தியாவுடைய வெளியில உறவு நட்புகள், அணுகுமுறைகள், அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய மாற்றங்கள் அடைந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி ஒண்ணுன்னா பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதுல குறிப்பா நம்ம வந்து ரெண்டு மூணு வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த ஏழு எபிசோடு பார்த்தோம். அதுல வந்து கடல் வர்த்தகத்துக்கு, கடல் சார்ந்த வர்த்தகத்துக்கு வழித்தடங்கள், அதாவது போர்ட்டை எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ஏழு எபிசோடா நம்ம பார்த்தோம். அதுல வந்து குறிப்பா முக்கியமான ஒரு போர்ட் வந்து நம்ம பார்த்தது வந்து ஈரான்ல இருக்கிற chabahar port. இந்த chabahar port வந்து மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு உலகத்தாலேயே பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்ம சேனல்ல வந்து சைனாலிருந்து குவதார் போர்ட் எடுத்துட்டு அங்கிருந்து போட்ட சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் பார்த்தோம். அந்த எக்கனாமிக் காரிடார், அதாவது குவதார் போர்ட் வந்து பலூச்சிஸ்தான் ஏரியால இருக்கு. அங்க மிகப்பெரிய பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிங்கிற வந்து சைனீஸ் என்ஜினியர்ஸ் இதுலலாம் சில பேரை ரொம்ப கொன்னே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க ப்ராஜெக்ட்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைனா மிகப்பெரிய தடங்களுக்கு உண்டாச்சு, ரொம்ப தொந்தரவுக்கு ஆளாச்சு. என்ன செய்யல, பாதி பணம் போட்டிருக்காங்க. அந்த பக்கம் மேல கில்கிட் பால்டிஸ்தான்ல நம்ம பிஓகே இடம், அது அது நம்ம இடம், அது அங்க போடக்கூடாதுன்னு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல மேல போராட்டம், கீழே கதார் போர்ட்ல போராட்டம். சைனா வந்து ரெண்டு கட்டானா மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த chabahar port ஈரான்ல வந்து இந்தியாவுக்கு பத்து வருஷ கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு சைன் ஆனது வந்து பல பேருக்கு வந்து அது உறுத்தல். குறிப்பா அது வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறது ரெண்டு கண்ட்ரி அப்படின்னா, ஒண்ணு வந்து சைனா, அது கூட கூட்டாளி பாகிஸ்தான், அது ஒரு குரூப். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா. அவங்களுக்கு பயங்கர கடுப்பு. ஏன்னா அவங்களால மத்திய ஆசிய நாடுகள்ல தன்னோட காலை பதிச்சு ஒரு ஆதிக்கமே செலுத்த முடியல அப்படிங்கிற லெவல்ல இருக்காங்க. இதை வந்து நான் ஒரு குறிப்பா எங்க பார்த்தேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம இந்தியாவினுடைய ஹிஸ்டரி பின்னாடி போய் பார்த்தோம்னாக்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோவில் எவ்வளவு மிகப்பெரிய உன்னதமான கோவில், அதனுடைய கட்டுமானம் எவ்வளவோ பூகம்பங்கள் வந்து நிலைச்சு நிக்குது ஆயிரம் வருஷம். அது நம்மளுடைய பெருமிதம், மிகப்பெரிய பெருமை. அதை சார்ந்து இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து அன்பார்ச்சுனேட், அது வந்து நம்ம சரித்திர பாடங்கள்ல நல்ல விவரமா படிச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் அது, அதை மிஸ் பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா, சோழ பேரரசு ராஜராஜ சோழன் காலத்துல அவருடைய மகன் ராஜேந்திர சோழர் காலத்திலையும் கடல் வாணிபத்துல மிகப்பெரிய அளவுல செஞ்சிருக்காங்க. அந்த கடல் வாணிபத்தை பத்தி நான் சில சரித்திர நாவல்கள் படிச்சிருக்கேன். பொன்னியின் செல்வன்ல நிறைய சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பக்கம் பத்தி நிறைய சொல்லலை. அதுல கல்கி ஆசிரியர் வந்து நிறைய பொன்னியின் செல்வன்ல இருக்கார். அது வேற ஒரு தளத்துல எழுதப்பட்ட நாவலாக நான் பாக்குறேன். ஆனா இன்னும் சில ஆத்தர்லாம் இருக்காங்க, சில சரித்திர குறிப்புகள்லாம் இருக்கு. அதை பேஸ் பண்ணி குறிப்பா நான் விரும்பி படிச்ச ஒரு ஆசிரியரை பத்தி சொல்றேன், கோகுல் சேஷாத்ரி. இவர் வந்து ஒரு பிடெக் பிளஸ் எம்பிஏ. ஆனா சரித்திரத்துல இருக்கிற ஆர்வத்தினால பல ஆராய்ச்சிகளை செஞ்சு அவர் சொல்றாரு, நீலகண்ட சாஸ்திரிகள் கல்வெட்டுகள் அவருடைய புஸ்தகத்துல அதெல்லாத்தையும் போட்டோவா ரெஃபரன்ஸா எடுத்து போட்டிருக்காரு. ராஜகேசரி அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, சேரர் கோட்டைன்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. இதுல எல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ராஜராஜ சோழன் காலத்துல வந்து எந்த மாதிரி கடல் வாணிபம் நடந்திருக்கு அது ஒண்ணு பாக்குறோம். அந்த வாணிபத்தின் மூலமா பொருள் மட்டும் இல்ல, பல பல நாடுகளுடைய நல்லுறவு இருந்திருக்கு. அதை விட முக்கியமா என்ன இருக்கு அப்படின்னா, அந்த ட்ரேடு ஷிப்னு வர்த்தக கப்பல்கள்ல வந்து போர் வீரர்களை வச்சு நாட்டினுடைய எல்லைகளை, கடல் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கும் மற்ற நாட்டுகள் மேல போர் தொடுக்கிறதுக்கு வசதியாகவும் வேவு பார்க்கறதுக்கும் உளவு பார்க்கறதுக்கும் அதை ராஜராஜ சோழன் ரொம்ப திறமையா யூஸ் பண்ணிருக்கான்னு ரொம்ப அருமையா எழுதியிருப்பாரு அந்த நாவல் எல்லாம். அதை படிக்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி எல்லாம் நம்ம ராஜாக்கள் வந்து பிளான் பண்ணிருக்காங்க, ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிருக்காங்க. வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, நாட்டின் பாதுகாப்பு, மற்ற நாடுகளுடைய நல்லுறவு, இதெல்லாம் எவ்வளவு எடுத்து செஞ்சிருக்காங்கன்னு. அதுல ஆரம்ப புள்ளி பாத்தீங்கன்னா, அவர் வந்து கடல் வணிகர்களை வந்து நாகப்பட்டினம் துறைமுகத்துல கூப்பிட்டு கலந்துரையாடல் செய்யறாரு. அந்த காலத்துல வந்து என்ன சொல்லுவாங்களான்னா, இந்த தாம்பூலம் கொடுக்கறதுங்கிறது வந்து மிகப்பெரிய மரியாதை. சாதாரணமா அரசர்கள் சபையில இருக்கும்போது இவருக்கு அப்படி கையை காமிச்சாங்கன்னாக்கா ஒரு பெரிய தட்டுல பரிசு பொருளோட தாம்பூலம் கொடுப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய மரியாதையா கருதப்படும். ஆனா ராஜராஜ சோழன் என்ன பண்ணிருக்காரு, விருந்து வச்சுட்டு அந்த கடல் வணிகர்கள், அந்த தலைவர்களுக்கெல்லாம், வணிக தலைவர்களுக்கெல்லாம் விருந்தெல்லாம் வச்சுட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்துல தன் கையாலே தாம்பூலம் கொடுத்தாராம். அந்த வணிகர்கள் ஒரே குஷி, அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து அவரை நமஸ்காரம் பண்ணி, பேரரசை நீங்க உங்க கையால கொடுக்குறீங்களா, நாங்க உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் அப்படின்னு. அப்ப ரகசியமா சொல்றாரு அவங்க காதுல, எனக்கு ஒரே ஒரு உதவி தான் செய்யணும். கடற்கொள்ளைகளால உங்களுக்கு நிறைய தொந்தரவு இருக்கு. இப்ப எப்படி வந்து சோமாலியா கடற்கொள்ளைகளால நமக்கு வந்து பெரிய பிரச்சனை அரபிக்கடல்ல, கல்ஃப் ஆஃப் ஏமன் அந்த ஏரியாலெல்லாம். அதை எப்படி வந்து மோடிஜி நம்ம கடற்படை போய் அதை உலக அளவுல பாராட்டக்கூடிய ஒரு கடற்படையா நம்ம இந்திய கடற்படை இன்னைக்கு இருக்கு. என்ன பைரசி இருந்தாலும் கடற்கொள்ளையர் வந்து எந்த நாட்டு கப்பலை தொந்தரவு செஞ்சாலும் புடுங்கிக்கிட்டாலும் நாங்க போய் காப்பாத்துவோம், ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு அக்ரிமெண்ட் மாதிரி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அப்ப அது ராஜராஜ சோழன்ல இருந்து தான் இவர் குறிப்பு எடுத்திருக்காரோ அப்படின்னு எனக்கு ஒரு பெருமையாக கூட இருக்கு. அப்ப வந்து அந்த கடல் வணிக தலைவர்கள் கிட்ட வந்து ராஜராஜ சோழன் வந்து சொல்றாராம், உங்களை கடற்கொள்கையில இருந்து பாதுகாக்க வேண்டியது இந்த சோழ பேரரசனுடைய கடமை. எங்க வீரர்களை உங்க சாதாரண வணிகர் வேடத்துல அவங்க வைங்க. நார்மலா கடல் வணிகர்கள் வந்து தன்னுடைய கப்பல்ல வந்து போர் வீரர்களை கூட்டிட்டு போக மாட்டாங்க. அது ஒரு மாதிரி இன்டர்நேஷனல் புரோட்டோகால் மாதிரி தான். ஆனா இங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி போய் தான் சேரர் கோட்டையை பிடிச்சாங்கன்னு அந்த நாவல்ல வரும். அதை தவிர நம்ம நிறைய படிச்சிருக்கோம். கடாரம் கொண்டான், கீழை நாடுகள்ல எல்லாம் ஜெயிச்சு வந்திருக்காரு. மிகப்பெரிய அளவுல வாணிபங்கள் நடந்திருக்கு அந்த காலத்துல. நாகப்பட்டினம் துறைமுகம் வந்து, மாமல்லபுரம் துறைமுகம் வந்து பல்லவர் காலத்துலதான் ஃபேமஸ். ஆனா நாகப்பட்டினம் தான் நமக்கு முக்கியமான துறைமுகம். அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த சரித்திர குறிப்புகள் எல்லாம் பார்க்கும்போது ஏன் வந்து கடல் வழித்தடங்கள்ல, வர்த்தக வழித்தடங்கள்ல வந்து மிக முக்கியத்துவம் மோடிஜி அவர்கள் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். வர்த்தகம் செழிச்சிருக்கு. அது கூட என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நல்லுறவு பல நாட்டுகளோட, பாதுகாப்பு சோழ நாட்டுக்கு கூட, கடற்கொள்ளையர்களுடைய தொந்தரவை குறைக்கிறது, இதெல்லாம் இதேதான் இதே டாக்டரின் அப்படின்னு சொல்லலாம், இதே பிலாசபின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற அரசு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம்னு இருக்கேன். இதுலயும் ஒரு ரெண்டு மூணு சீரியலா ஒவ்வொரு எந்தெந்த நாடுகள்லாம் இதுல ஈடுபட்டிருக்கோ அதை பத்தி ஒவ்வொரு நாடா சொல்லி அதனுடைய பெருமைகள், அதனுடைய டிராபேக், இந்தியாவுக்கு எந்த விதத்துல அது அனுகூலமா இருக்கு, எல்லாத்தையும் ஒவ்வொரு எபிசோடா நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கேன். இதுல குறிப்பா ரெண்டு வணிக தடங்கள், கடல் வணிக தடங்களை நம்ம பார்க்கணும். ஒண்ணு சென்னையிலிருந்து ரஷ்யால இருக்கக்கூடிய விளாடிவாஸ்டாக் அப்படிங்கிற குளிர் பிரதேசம். அங்க கப்பல், நம்ம அது கப்பல்லாம் அங்க போக போகுது. அங்கிருந்து கப்பல்ல வந்து வணிகம் வந்து சென்னை போர்ட், சென்னை போர்ட் முக்கியத்துவம் பெறப்போவது மக்களை புரிந்து கொள்ளுங்கள், மிக மிக பெரிய அளவில் முக்கியத்துவம் பெறப்போகுது. அதுக்கப்புறம் லேண்ட் வழியா இந்தியா வழியா போய் மும்பை போர்ட்டுக்கு போயிட்டு மும்பை போர்ட்ல இருந்து நவசேவா போர்ட் மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆயிருக்காங்க. ஏன்னா மும்பை போர்ட் ஆல்ரெடி இருக்கிறது வந்து சேச்சுரேட் ஆயிடுச்சு. அதனால நவசேவா போர்ட் தான் இப்ப மிக மிகப்பெரிய அளவு நியூ பாம்பேல இருக்கு. அங்கிருந்து கப்பல் வழியா திருப்பி chabahar port Iran, அங்கிருந்து பல நாடுகளை கடந்து குறிப்பா அசர்பைஜான், ஜியார்ஜியா இதெல்லாம் கடந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ரஷ்யா. மேப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி நின்று பாத்தீங்கன்னா உங்களுடைய வலது பக்கம் விளாடிவாஸ்டாக் இருக்கும். அங்கேருந்து தைவான் ஸ்ட்ரெயிட் வழியா தென்சீன கடல் வழியா வந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்குமே. ஒரு பெருமிதமா பார்ப்பீங்க இதை. அது வந்து சென்னை வந்து சேருது, அங்கேருந்து லேண்டு, அதுக்கப்புறம் மும்பை போர்ட்ல இருந்து அப்படியே இடது பக்கம் பாத்தீங்கன்னா chabahar port இருக்கும். கதார் போர்ட்ல இருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் அது பாகிஸ்தான்ல இருக்கிற கதார் போர்ட்ல இருந்து ஈரான்ல இருக்கிற சபஹார் போர்ட்டுக்கு. அது மூலமா நம்ம பத்து வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டோம், திருப்பியும் நான் அழுத்தி சொல்றேன். அங்கிருந்து அப்படியே அஜர்பைஜான் போய் ஜார்ஜியா போய் ஆர்மீனியாவும் இன்க்ளூடட். அதுல இருந்து நேரா வந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ரஷ்யாவுக்கு போகுது. ஃபர்தர் ஃபியூச்சர் பிளான் என்னன்னா அங்கிருந்து யூரோப் கனெக்டிவிட்டி இருக்கு. இதுக்கு பேரு international north south transport corridor அப்படிங்கிறது தான் முக்கியமானது. என்ன மாதிரி மிகப்பெரிய லெவல்ல கடல் வணிகமும் வர்த்தக தடங்களும் நம்ம போட்டிருக்கோம். மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். நான் இதுல ஒவ்வொரு நாடை பத்தியும் உங்ககிட்ட சொல்ல போறேன். முதல்ல நான் எடுத்துக்க போறது வந்து அசர்பைஜான், அதுக்கு அடுத்தது ஆர்மீனியா, அதுக்கு அடுத்தது ஈரான். இதுல வரும்போது ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இப்ப ஈரான் அதிபர் துர் துரதிருஷ்டவசமா ஒரு ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். மோடி ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ஈரான் நமக்கு வந்து chabahar port பத்து வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க, எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒவ்வொரு நாடா பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு எபிசோடோ இல்லை மூணு நாலு எபிசோட பார்த்து எல்லாத்தையும் அப்படியே கனெக்ட் பண்ணி கொண்டு வந்து இந்தியா இன்னைக்கு கடல் வர்த்தகத்திலையும் கடல் வர்த்தக வழித்தடங்கள் அமைப்பதிலையும் போர்ட் அமைப்பதிலையும் அதை எடுத்து நம்ம மேனேஜ்மெண்ட் செய்யறதுலையும் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எல்லா எபிசோடுலையும் தவறாமல் பார்க்கவும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.